சார், இப்ப அதே மாதிரி இந்த கூட்டணியை பத்தி நம்ம பார்த்தோம்னா சார், பாஜக ஜேடியு இவங்க ரெண்டு பேருமே சமமான எண்ணிக்கையில போட்டியிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில வந்து ஆர்ஜேடி தான் வந்து முதல்ல நிக்கிறாங்க அதிக தொகுதிகள்ல. இந்த ரெண்டு கூட்டணிகளையுமே அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்றது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு இந்த தேர்தல் கேம்பெயின்ல?
பொதுவா பிஜேபி ஜேடியு பாத்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களாக அப்பப்போ கேப்ஸ் இருந்தாலும் 20 வருடங்களா ஒன்னா எலெக்ஷனுக்கு போற ஒரு கட்சியா இருக்கிறாங்க. இப்போ இன்னொன்னு 2015க்கு பிறகு அமித்ஷா, மோடி போன்றவர்கள் அங்க பீகார்ல ரொம்ப அதீத இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறதுனால அங்க நிறைய பிஜேபிக்கான சப்போர்ட் பேஸ் நிச்சயமா வளர்ந்துருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒரு புறம் இருக்க, நிதிஷ்குமாரை வந்து இந்த முறை வந்து சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணாம தான் எலெக்ஷனுக்குள்ள போயிருக்காங்க. அவர் தலைமையில் இந்த கூட்டணி வந்து தேர்தலை சந்திக்கிறது, அவ்வளவுதான். அவர் தலைமையில் ஆட்சின்னு பிஜேபி எங்கேயுமே சொல்லல. அப்படியே பாஜக ஜேடியு கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி ஜெயிச்சாலும் கூட நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வர் ஆவது வந்து சந்தேகம்தான். ஏன் சொல்றேன்னா 2014 மகாராஷ்டிரா, 2019 மகாராஷ்டிரா ஃபார்முலா படி ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரே எண்ணிக்கையில் சீட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரு எவ்வளவு வந்து அதிகமா ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து முதல்வர் பதவி. Survival of the fittest. Running race ஓடுறோம், யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் வின்னிங் கப்பு. இல்ல இல்ல ரெண்டு பேரும் ஒரே ஒரே டீமு, அதனால நான் வந்து 20 வருஷமா ஓடுறேன் எனக்கு மட்டும்தாங்கிறதெல்லாம் பாஜக இனிமே பீகார்ல ஏத்துக்க மாட்டாங்க.
Jayachandran Textile, now at Keelkattalai.